என்ன கொடுத்துட்ருக்கான்?
சம்சா கொடுத்துக்கிட்டு இருக்கான். நான் மொத்தம் இந்த கிளியை ஒரு வழி பண்ணாம விட மாட்டான்.
ஆ, அதில் அவனோட இதை பாரு, என்னோட சமோசா தான் கொடுக்குறேன்.
அது ஆயில்.
ஓ.
ஏய், அதை கொடுக்கறது கொடுக்கறா, அது திங்க தின்னுட்டு இருந்த பாதியோட பிடிக்கிட்டு வந்துட்ட.
அதுலேருந்து எடுத்தியா?
அது பாரு.
இப்போ குடுக்குறியா கொடுக்காதேங்கிறியா?
இல்லப்பா, அது ரொம்ப ஆர்வமா திங்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க பாரு, ரொம்ப ஆர்வமா திங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவனுக்கு கரெக்டா இவனை வந்து நல்லா ஒரு இது பண்ணி வச்சிருக்குது.
ஏன்?
கரெக்டா இவன் அவன் நேக்கா மத்தியானம் திறந்து விட்டானே. திறந்து விட்டு ஜாலியா அது வெளியே வந்து உட்காந்துக்கிட்டு கூண்டு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னடா சவுண்டு கொஞ்சம் வித்தியாசமா ஜாலியா கேக்குதுன்னு வந்து பார்த்தா ஆளு வெளியே எஸ்கேப் ஆகி வெளியே வந்திருக்காங்க.
எப்பா, அதை வெளியே ஹாலில் கொண்டு போய் வைங்கப்பா.
இங்க பாரா, இந்த பெட்ரூம் வந்து எப்படி நாஸ்தி பண்ணி வச்சிருக்க பாரா, இதை கொண்டாந்து உள்ள வச்சுக்கிட்டு.
சாம்.
ஏய் கையேறா, நீ சவனேறா, நீ நோண்டாத கையேறா.
இது இது எடுக்கணும், இது குப்பையா இருக்கு.
அது குப்பையா இருந்துட்டு போகுது. அப்புறம் காலையில காலையில தான் கழுவணும், இப்ப கழுவக்கூடாது.
அப்பா, இது மேல ஏறி சாப்பிடணும் போல இருக்குப்பா. வா, கிளி மேலே ஏறி சாப்பிடுது.
ஆ, அது சரியான தின்னூட்டி பைபிளையா இருக்கும் போல இருக்கு. காலையில இருந்து இவன் கொடுத்துக்கிறது அத்தனையும் என்ன கொடுத்தாலும் சரி, உட்காந்து முறுக்கு, காரச்சவு, வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் போட்டு மேய் மேய் மேய்னு மேய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்குது. இதோ பாரு. நம்ம கூட அப்படி சாப்பிட மாட்டோம் போல இருக்கு. ஆளு சவுண்டை பாரு.
எப்பா, கிளிக்கு சொந்தக்காரங்க வந்து கேட்கும்போது கிளி இருக்கணும், பார்த்துக்கோ.
எனக்கு அதுதான் பயம். அவன் அவ்வளோ காசு போட்டு வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இது இவன் இருக்கிறதெல்லாம் கொடுத்து திங்க வச்சு நாளைக்கு வயிறு முட்டை இது பண்ணிட்டு ஏதாவது ஒன்று ஆகி போய் படுத்து கிடக்கும். அதுக்கப்புறம்
வேணாம் வாங்க, அதான் ஆப்பிள் சாப்பிட்ருச்சுல. சாம், அதை கொடுக்க கூடாதுப்பா. வா நோடா, அதை வாங்கிருப்பா.
சாப்பிடும். டேய் வாங்கடா. இது சமோசா கிளியோடு.
கிளியோட தான்.
சாம், கிளிக்கு சமோசாலாம் கொடுக்க கூடாதுப்பா.
பிடிக்கும் சமைச்சா.
ஏ, ஆனால் நம்ம பண்ணுறதும் கொஞ்சம் டூ மச் தான். யோசிச்சு பாரு, வீட்டில் வளர்க்குறோங்கிறதுக்காக ஆப்பிள் ஃப்ரூட்ஸாக வாங்கி கொடுத்தோம்னா, இதுவே இது வெளியே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா கிடைக்கிறத தானே சாப்பிட்ருக்கோம். அவன் அவன் அமாவாசை அது இதுன்னு என்னென்னமோ வைக்கிறாங்க, வடை பாயசம் அப்படின்னு, அதெல்லாம் கூட தான் சாப்பிடுது. அப்போ சம்சா சாப்பிட்டா என்ன தப்பா? என் பிள்ளை கரெக்டாக தான் பண்ணுது.
அது பிறந்ததுலேருந்து அவன் அதாவது இந்த பெட் ஷாப்பில் அவன் வளர்த்துருப்பானுங்க. ஒன்றும் எதுவுமே கொடுக்காம அந்த இதெல்லாம் வெறும் இந்த தவிடு புண்ணாக்க போட்டுட்டு நவதானியங்கிற பேரில் நான் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டானுங்க. நம்ம இங்கே வந்து இப்போதான் இந்த கிளி இதுதான் சாப்பிடுமான்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு அந்த பழத்தெல்லாம் புதுசாக வாய் வாய் முட்டை துணிச்சுக்கிட்டு பத்தாவதுக்கு இவன் வந்து இவனுக்கு பிடிச்சதெல்லாம் போட்டு துணி துணின்னு துணிச்சா அது என்னத்துக்கு ஆகும்?
அப்பா அப்பா
அது எப்பவுமே வெளியில இந்த மாதிரி கண்டதை தின்னுட்டு இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு ஒரே நாள்ல போட்டு அடிச்சு சொல்லணும்னா போ போ கூப்பிடுது போ.
அதுக்கு நீ பெத்தது அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது? பாரு, அதையும் அவனை தான் கூப்பிடுது அது.
ஆமா
அவன் பக்கத்துல வந்து அமைதியாக இருக்குது அது.
உருளாடு. அப்ப நானு கிளிய ஊஞ்சல் சொல்லிட்டேன். அம்மா என்னம்மா வளையல் சுத்துது? நான் தான் சுட்டு வச்சேன்.
நீ தான் சுத்த வச்சியா?
என்னம்மா வளையல் சுத்துத?
அது சுத்தாதுப்பா, அது உள்ள இருக்குப்பா.
நானு கிளிய தொடர்ந்து போல இருக்குமா? சமைச்சு சாப்பிடு கூடுமா?
நோமா.
நான் பிடிச்சிக்கிறேன்.
எப்பா, யாராவது கிளிக்கு போய் சமோசா கொடுப்பாங்களாப்பா? நோப்பா.
ஏன்
சொல்லு, கிளிக்கு சமோசா கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க?
யாரு?
நான் தான்
நான் தான்.
நான் தான் கிளம்பி பிடுங்குவேன். டேய் வைக்காதடா, அது நான் தான் வைக்குவேன்.
அங்க பாரு, கிளி எங்கேயோ போகுது பாரு.
போ கொடு போ, அது கேட்டுக்கிட்டு இருக்க, சாப்பிட கொடுப்போ.
அது அலையுது பாரேன், நீ என்ன கொடுப்பேன்னு அதுவும் அலையுது. அங்க பாரு.
நான் சமைச்ச கொடுப்பேன்னு அலையுது. அம்மா நான் சமைச்ச கொடுப்பேன்னு
அவ ம் நீ சமோசா கொடுப்பேன்னு அலையுதா? சாரதி அத்தை அதுக்கு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுட்டு போயிருக்கா, தெரியுமா? நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? ஆ, அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லவா?
சரி.
சரியா? அவன் யாருக்கும் பயப்படுறதா இல்லை.
மணியா, இதை எடுத்துரு மணி, இதை எடுத்துருமா, எடுத்துருவா.
ம்.
நான் விட்டுக்கிறேன், நான் விட்டுக்கிறேம்மா.
அங்கே பாரு, உன்னைய தேடுது அது.
நான் இங்கே போயிருக்கேன்.
அது அங்கே தேடிக்கிட்டு இருக்கு பாரு, கத்திக்கிட்டும் தேடிக்கிட்டும் அலையுது பாரு.
அந்த மாடு அம்மா.
ஓ,
இது அங்க போயிடுச்சுமா.
எது எங்கே போயிடுச்சு? எதுவும் எங்கேயும் போகல.
இங்க போம்மா இது.
ரைஸ்.
எங்க போம்மா?
கொய்யா பழமா?
கொய்யாப்பழம் உள்ள போயிட்டுமா.
ம்,
அம்மா, கொய்யாக்கா உள்ள போயிட்டு கொய்யாக்கா.
சரி
அம்மா, இது
போதும், அதுக்கு இனிமே எதுவும் கொடுக்காத சரியா?
கொய்யாக்கா.
அது ஆல்ரெடி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு. ஏய் தண்ணி குடிடா, குடிடி டீடா, ஏதோ ஒன்று வந்து குடி. முத நீ தண்ணி குடி. இங்க பாரு, நீ இவன் கூட சேர்றத முத நிறுத்து, அப்பதான் நீ உருப்பிடுவ.
தண்ணி குடிக்கலாமா?
பாரு, அது தண்ணி குடிக்க மாட்டேங்குது. நீ என்ன தருவேன்னு அது பார்த்துக்கிட்டு இருக்கும். இங்க பாரு, எந்த அளவுக்கு அதை சம்சாவை போட்டு தள்ளியிருக்கு பார்த்தியா? கார்னர்லாம்.
குடுமா, குடுமா, குடி, சாப்பிடு, சாப்பிட்டு குடி தண்ணிய. அம்மா, நானே சமத்தை விடணும்னா சமத்தை சமத்தை சாப்பிட்டு தண்ணி, இந்த தண்ணி குடிக்கணும்.
ம் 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 சமோசா ஊட்டினேன்னா இந்த தண்ணியை குடிக்குமா? ஐயோ, அது சீரியஸாகவே பயங்கரமாக சம்சா சாப்பிடுது. மொதல் சாரதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், எப்படி வந்து இவன்ட்டு இதை காப்பாற்றுவேன்னு.
ஃபோன் பண்ணு.
சீரியஸாக சஜ்ஜு மாமா வந்து உன்னை அடிக்க போகிறான், எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ வாங்க போற. கொடுக்கும்போது கிளியை நல்லா கொடுத்தனே, இப்போ 2 கிலோ ஏறி இருக்கேன்னு வந்து கேட்க போகிறான். அங்கே பாரு, அலையுது பாரு அதுவும். ஏய், நீ என்ன சம்சாக்கு செத்த கிளியா இருக்கிற?
அழகி அம்மா, என்னம்மா உனக்கு திமிருடா?
என்னது?
உனக்கு தான் திமிருடா.
என்ன பார்த்து கேளு, சொல்லு.
அம்மா, மேலே சாப்பிடு,
என்ன சொன்ன இப்போ?
மேலே சாப்பிடுமா.
அம்மா, இது இதுல சாப்பிடும். இந்தா, இந்தா, இந்தா கிளி.
நான் சொல்கிறேன் உன்கிட்ட இப்பயே ஒன்று, அவனுக்கு தயவு செஞ்சு எந்த பெட்ஸும் வாங்கி கொடுத்துறாத, கஷ்டம்.
கொன்றுவான்.
இந்தா, இந்தா, இந்தா.
சாப்பிட வச்சு கொன்றுவான்.
என்ன சாப்பிடு?
என் பையன் பாசக்காரன், ஊட்டி ஊட்டி வளர்த்தே போட்டு தள்ளிடுவான் போல.
அவரு அது ஒன்றும் இல்லை,
சட்டி மாமா என்ன வந்து வாங்கி போடணும்.
ம்.
இன்னும் கையில் ஒரு அடி வாங்கலை. அவர் வலுவாக ஒரு கொத்து வாங்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் தொடவே மாட்டார் அவர். அதுக்காக தான் வெயிட்டிங்.
சாம், இங்கே பாரு, பெத்த தகப்பனே உனக்கு அகைன்ஸ்டாக இருக்காப்புல, அதனால்.
இல்லம்மா, ஃபோன் எடுத்து எடுத்து.